இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரத்துல தலைவர் கைவசம் இருக்காரான்னு பார்க்கணும். ஃபுல்லா கீழே ஃபுல்லா வயல்வெளி ஃபுல்லா தண்ணியா நிக்குது. இந்த வண்டி தான் மக்களே எடுத்துட்டு போக போறோம். ஆனா Bs three Bs three தான். மேடுக்கெல்லாம் கீரும் வாங்கல, ஒன்றும் வாங்கல, அப்படியே டாப்பு டாப்லயே போயிட்டு இருக்கேன். இருக்கு அஞ்சு இன்ச்சு இருக்கு. எங்கேயாவது எப்படியாவது ஏறுது பாருங்க அந்த கல்லு, அதுவும் சென்ட்ரு டயர்ல. குட் மார்னிங் மக்களே. தாபால கொண்டு வந்து ரெஸ்ட் எடுத்தேன். இங்க பார்த்தீங்களா, இது வந்து சாப்பிட்ற பப்பாளி, அந்தாண்ட வாழை மரம், அந்தாண்ட சாமந்தி தோட்டம். இடம் நல்லா இருக்கு. Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டு நாக்பூரில் லோடு ஏற்றிட்டு ரிட்டன் Chennai க்கு போயிட்டுருக்க மக்களே. இது லோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய ஒயரு, ஒயர் கேபிள் தான் அது. லோடு ரிட்டர்ன் போடுறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு குடோன்லேருந்து ஏற்றிட்டு வந்தேன். Chennai ஹார்பருக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே தாபாவில் கொண்டு வந்து கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டினேன். இன்னமும் பயங்கர டயர்டில் தான் இருக்குது உடம்பு. சரி ரைட்டு, அப்படி அதுக்குன்னு இங்கேயே ரொம்ப நேரம் இருக்க முடியாது. சரி ரைட்டு வாங்க, இங்கேருந்து கிளம்பலாம், அப்படியே மெதுவாக ஊற்றிட்டு போகலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம கூட வந்து ரெண்டு வண்டியும் சிட்டாக பறந்துட்டாங்க. சரி வாங்க கிளம்பலாம். நம்ம கூட என் கூட ஏற்றிட்டு வரல, வேற கம்பெனிலேருந்து பாதியிலேருந்து வந்தாங்க, கிளம்பிட்டாங்க. பாரத் பென்ஸ் இல்லையா, சொயின்னு போயிடுச்சு. சரி ரைட்டு வாங்க நம்மளும் கிளம்பலாம். இங்க ரெண்டு வண்டி இருக்கு, வடக்குல இருந்து வந்தவனுவ. இது வரைக்கும் நானே அவனுல இந்த கம்பெனில பார்க்கவே இல்லை, புதுசாக்குறானுவ. சரி ரைட் கிளம்பலாமா? இதுக்கே ஏறுவனான்னது எக்ஸ்ட்ரால ஏறுது. நம்ம வண்டி சூப்பர் பிக்கப். சாமந்தி பூத்தோட்டம் ரெண்டு கலர்ல இருக்கு பூவு. இந்த பக்கம் பாருங்க மக்களே, ஃபுல்லா மிளகாய் தோட்டம். அது செடி சின்ன சின்னதா தான் இருக்கு, ஆனாலும் காய் நிறைய வச்சிருக்கு.
காலையிலே பனி மூட்டமா இருக்கு, வண்டி வேற குதிக்குது. ஒரே இடத்துல வெயிட் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம்னா டயர் வந்து குதிக்கு, டயர் வந்து கொஞ்சம் தட்டையாயிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் நேரம் ஓடுற வரைக்கும் குதிச்சுக்கிட்டே போகும் வண்டி. கொஞ்சம் தண்ணி போட்டு துடைப்போம். வடிவேலு காமெடியில சொல்ற மாதிரி தண்ணி என்ன மேன் பண்ற, தண்ணி போட்டு தொட, தண்ணி போட்டு வேலை செய்யுமேன். சூரியன் வந்துடுத்து, ஆனாலும் இன்னும் பனிமூட்டமா இருக்கிறதால பிரைட்டா இல்லை. போக போக அவரோட வேலையை செய்வார் சிறப்பா. ஆந்திராலாம் வந்து மழை பெய்யலனா கூட, ஆனா மழை பெஞ்ச மாதிரியே தெரியுது. பாருங்க சூரியன் வந்துட்டாப்ல, நல்லா சில்லுன்னு இருக்கு மக்களே. அதாங்கி முன்னாடி இருந்து வண்டி எடுத்து மேகலா மெட்லா கிட்ட வந்துட்ட மக்களே. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த பைபாஸ் ஏறி ஜாயின் பண்ணி போகணும். வண்டி போவனான்னுது. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாரத் பென்ஸ் ராஜ்குமார் அவர்கிட்ட வந்து என் வண்டியை கொடுத்து நான் அவர் வண்டி ஓட்டிட்டு வந்தா நல்லாவே போச்சு. இப்போ வரும்போது சொல்றேன், நான் லோடு வண்டி கொஞ்சம் தூரம் ஓட்டி பாரா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னான் அப்படின்றான். ஏய் போடா, நான் எம்டி வண்டியை ஓட்டி பார்த்தா அது போகவே மாட்டேங்குது, நான் லோடு வண்டி வச்சுட்டுலாம் மல்லு கட்ட முடியாது, நான் கொஞ்சம் சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் கிளம்பிட்டாரு. இல்லைன்னா அவர்கிட்ட கொடுத்து ஓட்ட சொல்லிடலாம். அவர்கிட்ட கொடுத்து ஓட்ட சொல்லிருந்தா ஒரு நாலு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வந்தோடனே, ஏய் வண்டி ஆடா இதை குடுறா, என் வண்டியை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டு ஏறுவனா இருந்தது. ஒரு டேர்னிங்ல திரும்பி அடுத்து மேல ஏற போறேன் ஹைவேஸ்க்கு, அவ்வளவுதான். ஆனாலும் இருபத்தான்.
இதே கொஞ்சம் நல்லா பிக்கப் ஆகிற வண்டியா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸஸா பிக்கப் ஆகி போவோம். நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி தான். அது வேற மலையை உடைச்சு லாரியில எடுத்துன்னு போயின்னு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மழை இருக்காது. அப்படியெல்லாம் கொண்டு போய் வித்து என்ன பண்றாங்கன்னு தெரியல.
வேலை இந்த ஹைவே சரி போயிட்டுருக்கேன். அந்த ரெண்டு வண்டியும் காவேரி கிட்ட போயிட்டுருக்கான். நானும் உங்களே போகல. சரி போயிட்டுருங்க, என்ன அவசரம். அவங்களும் லோக்கல் டிரைவரு, அதனால வீட்டுக்கு போகிறதுக்கு போயிட்டுருக்காரு. நம்ம வண்டி விட்டுட்டு வீட்டுக்கெல்லாம் போகிற மாதிரி இல்லை, அதனால அப்படியே மெதுவாக போய்கிட்டே இருக்கலாம். இந்த டோல்கேட்டை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பெரியகுடில் தாண்டி டோல்கேட்லேயே நிப்பாட்டி காசு வாங்கிட்டு விட்டாங்க. இப்போ ஒங்கோல் டோலு காவேரி டோல்லாம் நினச்சா கடுப்பாக இருக்குது. எங்காளுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் கேட்டால் ஆந்திராவில் ஆர்டிஓவே கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ வயலில் நிப்பாட்டி வாங்கிட்டு போகிறதுலாம் யாருன்னே தெரியல. அது ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கு. ஏங்க நாங்கள் கொடுத்துட்டு வரோம், நீங்கள் எப்படிங்க இல்லைன்னுவீங்க, எங்கள் கணக்கில் ஏங்க பிடிக்கிறீங்க அப்படின்னு. அது என்ன பண்ண போகிறோன்னு தெரில. இந்த ட்ரிப்பு இருந்தாங்கன்னா போயிட்டு பே பேசுவோம், இல்லைன்னா போனை போட்டு கொடுத்துட வேண்டியதான். இந்தாங்க ஆர்டிஓ நிற்கிறாங்க, நீங்களே பேசிங்க அப்படின்னு. இந்த ட்ரிப்பு இந்த ட இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒன்றும் அர்ஜென்ட்டுலாம் சொல்லலை. ஆனால் நான் தான் கொஞ்சம் முன்னேடியாக வந்துட்டுருக்கேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கல்ல, அதனால சரி கூட போகலான்னு சொல்லிட்டு அவங்க கூட வந்துட்டேன். நான் மட்டும் தனியாக போயிட்டு தனியாக வந்திருந்தேன்னா இன்னைக்கு வந்திருக்க மாட்டேன், நாளைக்கு தான் இந்த இடத்துக்குலாம் வந்திருப்பேன் நான். அவங்க வேற கம்பெனிக்கு போனாங்க, நான் வேற இடத்துக்கு போய் ரோடு ஏற்றிட்டு வரேன். இடையில பாதியில பாதியில போகும்போதும் அப்படிதான், வரும்போதும் அப்படிதான். இப்போ நான் தனியாக தான் போயிட்டு இருக்கேன் மக்களே. அவங்களாம் சிட்டா பறந்துட்டாங்களே, அவங்களுக்கும் எனக்கும் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு மேலே வித்தியாசம் இருக்கு. நம்ம நினைச்சா கூட போய் இப்போதைக்கு பிடிக்க முடியாது. அவங்க எங்கன்னா நின்னாதான் உண்டு. ஒங்கோல் அவுட்ரு ஒரே பனி மூட்டமா இருக்கு.
இடம் பாருங்க மக்களே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்கும் போல. கிளைமேட் இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும், நல்லா தான் இருக்கு. நேரம் வெயில் வந்து புழக்கா காட்டுற டைமு டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கிட்ட ஆகுது. நம்ம ஊர்ல காலை வெயிலே நல்லா சொல்லுந்துன்னு அடிக்கும். இப்போ ஆனால் சூரியனே இல்லை. டோல்கேட் கிட்ட வந்தாச்சு. இந்த மழை பெஞ்சு விட்டதுனாலே முன்னாடி போற வண்டிங்க சாரல் மாரி அடிக்கும் பாருங்க. அந்த மாதிரி கண்ணாடி ஃபுல்லா அடிச்சு வச்சிருக்கு. சரி, நம்மளுக்கு அது பிரச்சனை இல்லை, அதை கூட தொடச்சி போட்டு போயிடலாம். இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரத்துல தலைவர் கைவசம் இருக்காரான்னு பார்க்கணும். இருந்தாருன்னா கோவிந்தா. இப்ப அதிகமா வந்து இந்த டோல்கேட்டாண்ட நிக்கிறது இல்ல, டோல்கேட்டை தாண்டி கொஞ்சம் தூரத்துல நிக்கிறது. அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரத்துல அந்த மேம்பாலம் ஏறி இறங்குனா தெரியும் யார் யார் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்கன்னு. போய் பார்ப்போம் யார் இருக்காங்க. இல்ல இல்ல, இந்த இடத்துல தான் இருந்தாங்க. இப்ப மழை பெஞ்சு இதுவா இருக்கத்தால இல்ல போல. ஒன்னா ஒரு காரை தூக்கிட்டு வந்து நின்னுக்கிறாங்க மக்களே, காட்டா ஆர்டிஓ அப்படின்னு. வயல நிப்பாட்டி வர வண்டிக்கிட்ட வசூல் பண்ணிட்டு போயிடுறது. ஃபுல்லா அந்த வண்டியில இருந்து அடிக்கிற சாரல் தான். பஸ்ஸு புது பஸ்ஸு போல எக்ஸ்போர்ட் ஆகுது. எல்லாம் நல்ல நல்ல பொருள்லாம் எல்லாம் ஃபாரினுக்கு போயிடுது. நம்ம ஊர்ல இருக்கிறதுலாம் சாதா பொருள் தான். இந்த நிலம் ஃபுல்லா தண்ணியில மூழ்கி போற அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு தான் மழை பெஞ்சிருக்கு போல. ஃபுல்லா பாருங்க தண்ணியில தான் இருக்கு. ரெண்டு பேரும் அட்டி போட்டுக்கிட்டு போறாங்க. இந்த பக்கம் போனா டூ வீலர்.
சூரியன் அதோடைய வேலையை தொடங்கி விட்டது. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெளிச்சமா இருந்தாலும் நல்லா சுல்லுன்னு அடிக்குது. நல்லா மழை பெஞ்சிருக்கு போல. ஆனா இந்த இடத்துல மழை இல்லை, முன்னாடி மழை பெஞ்சிருக்கு. ஆஹ் மழைக்குள்ள என்டர் ஆகுறோம். சாதாரணமா இருக்கும்போது மழை பெய்யும் போது தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனத்தோட ஓட்டணும். மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. இந்த சின்ன வயசுல இந்த இதுல சொல்லுவாங்க பாரு, ஆஹ் காக்காவுக்கும் நரிக்கும் கல்யாணம் நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஒரு காலம்ன்ற மாதிரி. இங்க இருந்து பாருங்களேன், ஃபுல்லா கீழே ஃபுல்லா வயல்வெளி ஃபுல்லா தண்ணியா நிக்குது. நாங்க வெறும் புயலோ இல்ல மழையோ அடிச்ச மாதிரியே தெரியலையே. எப்பயில இருந்தும் அந்த மாதிரிதான் இருக்கா. சும்மா லைட்டா தூறல் போட்டுச்சு, நின்னு போச்சு, அவ்வளவுதான். ஒருவேளை நம்ம வராதுக்கு முன்னாடி எதனா பேஞ்சிட்டு இருந்திருக்கோம் ரெண்டு மூணு நாளா. காவேரி டோல்கேட் யாரும் இல்லை, இங்கேயே ஓரம் கட்டிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கிளம்பலாமான்னு பாக்குறேன். ஆஹா, இடம் இல்லையே. சரி, அப்படிக்கா முன்னாடி போயிட்டு பண்ணும்.
அப்பா மழை வேறு அப்படியே லைட்டாக வெயிலும் அடிக்குது, சொன்ன மழையும் பெய்யுது. அப்படியே ஓரமாக கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கேன். இங்கேயே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். ஹலோ மக்களே, டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கிட்ட ஆகுது நைட்டு. வாங்க காவேரி பார்க்கிங்லேருந்து கிளம்பலாம். ஆனால் ஒன்று, இந்த வண்டி நான் எடுத்துகிட்டு போகல, என் அண்ணன் வண்டி எடுத்துகிட்டு போக போகிறேன். அவனுக்கு நைட்டு தான் வந்தான், அந்த வண்டி சீக்கிரமாக போகணுமா, என் வண்டிக்கு ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, அதனால் கொஞ்சம் மெத நிதானமாகவே வான்ட்டாங்க. சரி நான் அதை எடுத்துகிட்டு போகிறேன், இதை அவன் பின்னாடியே அவன் மெதுவாக எடுத்துகிட்டு வருவான். அந்த காலைல இல்லை விடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வருவாங்க. சரி ரைட்டு வாங்க, இங்கேருந்து அந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு அவன் கிளம்பலாம். இந்த வண்டி தான் மக்களே எடுத்துகிட்டு போக போகிறேன். எல்லாரும் பாருங்க எப்படி இருக்கு வண்டி. ஒரு பெட்டு இல்லை, இங்க பாருங்க சீட்டு சுத்தமாக உடஞ்சி போயிருக்கு. ஸ்பீடா மீட்ரு வேலை செய்யல போல, ஆர்பிஎம் மட்டும் வேலை செய்யுது. ஆர்பிஎம் மட்டும்தான் வேலை செய்யுது. சீட்டே சரியில்லை மக்களே. ஒரு ஓன் கம் டிரைவர் வண்டி வச்சிருந்தா அப்படிதான் இருக்கும் போல. சீட்டுக்கு சரி பண்றதுக்கு பெட்டு வாங்க எல்லாருமே ஃபைனான்ஸ் ரொம்ப டைட்டா இருக்கும். வருங்காலத்துல நம்மளும் இப்படிதான் இருக்கும் போல. இது சரி ரேட்டு வாங்க கிளம்பலாமா? ரொம்ப நாள் கழிச்சு மர கேபின் ஓட்ட போறேன். கொஞ்சம் பகலா இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். சரி ரைட் பரவாயில்ல பாத்துக்கலாம். ஒரு மர கேபின் ஓட்டினாதான் நம்மளுக்கு லாரி ஓட்டுற ஃபீலே வருது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata ல வந்து பன்னெண்டு லிப்டாக்சில் மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். நீ ரெண்டு மணிக்கு ஆக போகுது. டீ எதனா இருந்தால் டீ சாப்பிட்டு போகலாம். கடை தேடிக்கிட்டு போனால் கடையும் கிடைக்க மாட்டேங்குது. வண்டி பிக்கப் எல்லாம் நல்லா தான் இருக்கு. எல்லாம் நைட்டு தூங்குற நேரத்தில் நம்ம டீ சாப்பிட்றோம். ஓகே டீ சாப்பிட்டு கிளம்பலாம். டீ சுத்தம் மோசம், பச்சை தண்ணியோட மோசமா இருந்தது. வண்டியில சைடு லைட் எல்லாம் கொஞ்சம் எரியல. நானும் இருக்கிற எல்லா சுவிட்சும் இழுத்து பார்த்துட்டேன், எரியல. நான் பீஸ் போயிடுச்சான்னா எதுன்னு தெரியல.
என்னது பாருங்க, ஒன் வே பண்ணி வச்சிருக்க, கொண்டு போய் கட்டை மேல விட்டு ஏத்தி டைவர்ஷனும் எங்கேயோ வச்சிருக்கான். ஆனா கட்டை மேல விட்டு ஏத்திருக்காங்க பாருங்க. என்னதான் மர கேபினா இருந்தாலும் கம்பெனி கேபின் மாதிரி ஓட்டுறதுக்கு கம்ஃபர்ட்டா இருக்க மாட்டேங்குது. அதனா கரெக்டா இருக்கும் ஓட்டுறதுக்கு. அதே மாதிரி கியரு பொசிஷனு எல்லாமே. இத மர கேபின் வந்து அங்கங்க லைட்டா மிஸ் ஆகும். ஆனா Bs three Bs three தான். மேடுக்கெல்லாம் கீரும் வாங்கல ஒன்றும் வாங்கல, அப்படியே டாப்பு டாப்லயே போயிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் ரேஸ் பண்ணா போகும் வண்டி. டீசலை புகையா விடுறதுக்கு பதிலா கொஞ்சம் நிதானமாவே போகலாம். பிறகு மேம்பாலம் ஏறிட்டு இருக்கேன். இதெல்லாம் நிறைய வண்டி கீர் வாங்கிட்டு இருக்கோம். நான் கீரே மாத்திரம் அப்படியே போயிட்டு இருக்கேன். இப்ப எங்க போயிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா கூடூர் கிட்ட போயிட்டு இருக்கேன் மக்களே. கூடூர் தாண்டி டோல்கேட்ல ஆர்டிஓ நிக்கிறாங்களாம். முன்னாடி போன வண்டி போன் வச்சாரு, ஆர்டிஓ நிக்கிறான்டா இரநூறுவா வாங்கின்னு விட்டான் அப்படின்னு. இந்த மாதிரி ஆந்திராவில் டோல்கேட்டு டோல்கேட் நின்னுக்கந்தா என்னதான் பண்றது? சபா டைம் பார்த்தீங்கன்னா காலையில நாலு மணி ஆகுது. இந்த நேரத்துலயும் நின்று கிடந்து வசூல் பண்ணிட்டு போனா என்னதான் பண்றது? ஏன்னா ஓரங்கட்டி நிப்பாட்டலான்னு பார்த்தா இதெல்லாம் கொஞ்சம் சேஃப் இல்லை. டோல்கேட்டுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். நிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. செம வண்டி எடுத்துட்டு போலாமா? போய் தான் பார்ப்போம். இல்லைன்னா நல்லா இருக்கும். என்ன பண்றது? இது கூடூர் டோல்கேட்டு. இதுக்கு அந்தாண்ட போனா சூலூர்பேட்டை டோல்கேட்ல கூட நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னாடி போன வண்டி இங்கதான் சொன்னாரு, ஆனா இதுல இல்லையே போல. இது இவங்க வேற ஆந்திரால ஃபுல்லா வயிறு எடுக்க நிப்பாட்டிட்டு காசு வாங்கிட்டு விட்டுறாங்களா காட்டியும் சாப்பாடு செலவு கூட கையில காசு இருக்க மாட்டேங்குது. டைம் பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணி ஆகுது மக்களே. இப்போ எங்க போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடுக்குள்ள வந்துட்டேன். ஆரம்பாக்கம் தடா தாண்டி இன்னும் கொஞ்ச தூரத்துல கும்மிடிப்பூண்டி ஆர்டிஓ செக் போஸ்ட் வந்துடும். பேமெண்ட்டை கொடுத்துட்டு பில்லு வாங்கிட்டு வரேன். டீசல் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, அளந்து பார்க்கணும். கம்பி எதனா இருக்கா அளக்கிறதுக்கு? இருக்கு இருக்கு. ஏன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு போனாதான் கம்மியாக இருந்ததுன்னா டீசல் எதனா போட்டு போகலாமான்னு பார்க்கலாம். இருக்கு. இது நாலு இன்ச்சு சேனலு, நாலு அஞ்சு இன்ச்சு இருக்கு. அப்பா முடியல மக்களே. ஆனால் மெதுவாக வந்தேன்னா ரொம்ப டயர்டாக இருக்கு. டயரெல்லாம் ஆனால் பயங்கர ஹீட்டாக தான் இருக்கு. ஐயோ என்னது இது பாருங்களேன், கல் எங்கேயாவது எப்படியாவது ஏறுது பாருங்க அந்த கல். அதுவும் சென்ட்ரு டயர்ல. பாருங்க சுபா ஷார்ப்பாக இருக்கு பாருங்க முனையில, அப்படியே ஏறுறது தான் அதெல்லாம்.
வேற டயரு சுத்தமாக உரிச்சிக்கிச்சு, தூக்கி விட்டு தான் ஓட்டு வரேன். சரி ஓகே மக்களே, வாங்க கிளம்பலாம். அஞ்சு இன்ச்சு இருக்கு, கேட்டுக்கிட்டு டீசல் போடலாமா என்ன ஏதுன்னு கிட்ட போய் கேட்டுக்கிட்டு போகலாம். டைம் பார்த்தீங்கன்னா ஆறரை மணி ஆகுது. ஆனாலும் சூரிய வெளிச்சத்தையே காணோம், ஒரே பனிமூட்டமா இருக்கிற மாதிரியே இருக்கு. மரக்கேபின் வெஹிக்கிள் கொஞ்சம் பகல்ல எடுத்துட்டு வந்திருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி என்கிட்ட ஸ்டாண்ட் இல்லை, ஒரு ரெண்டு மூணு பொசிஷன் வச்சு பார்த்துருந்துருக்கலாம். சரி பரவாயில்ல விடுங்க, அடுத்த முறை கிடைக்காதவா போயிடும். என்னடா வண்டி எழுபதுல போறேன்னு பார்க்காதீங்க, ஸ்பீடா மீட்ரு வேலை செய்யல. ஆர்பிஎம் பாருங்க பதினஞ்சுல தான் இருக்கா. வண்டி நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது அதுக்குள்ளதான் போகும். டைம் ஏழே கால் ஆகிற மாதிரியா இருக்கு. வெயிலே காணா, சூரியனே இல்லை, மொத்தமும் பனிமூட்டமா தான் இருக்கு. Chennai க்குள்ள இப்படி இருக்கா? ரொம்ப நாள் கழிச்சு வரும்போது இப்படிதான் இருக்கு. கிளைமேட் நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இருக்க வண்டியெல்லாம் எதுவுமே தெரியல. ஐயாயிரம் ரூபாய்க்கு டீசல் போட சொல்லியிருக்காங்க மக்களே, போட்டுக்கிட்டு இருக்கிறேன். டீசல் போட்டுக்கிட்டு எஸ்டிபி நோக்கி கிளம்பியாச்சு. லைன் ஒன்றும் இல்லை, அதுவே கொஞ்சம் நல்ல விஷயம்.
வண்டியை கொண்டு வந்து வேற ஹவுஸில் கொண்டு வந்து விட்டாச்சு மக்களே. இதுக்கு மேலே முடியாது, கண்ணெலாம் வேறு எரியுது, கொஞ்சம் தூக்கம் வருது. அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். என்ன ஏதுன்னு சொல்லவே இல்லை. என் வண்டி வந்த உடனே அந்த வண்டி அந்த வண்டியிலேயே போய் ஹார்பர் போய் இறக்க போகிறேன்னா இல்லை இந்த வண்டி போய் இறக்க சொல்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரில. சரி என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
The next day.
இதோ நிற்கிறாரு மக்களே நம்ம வண்டி. என் அண்ணா வண்டி எடுத்துகிட்டு வந்து வேற ஹவுஸில் விட்டுட்டு இதை அவன் எடுத்துகிட்டு வந்து அங்கே விட்டுட்டு திரும்ப வடக்குலேருந்து ஒரு ஆளை போட்டு இறக்கியிருக்காங்க. இறக்கிட்டு ஷெட்டுக்கு வந்துருச்சு வண்டி. நம்ம ஆளுங்க என்ன லோடு சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல, இதுக்கு மேலே தான் தெரியும். ஒரு நாக்பூர் போயிட்டு வந்தாச்சு. திரும்பவும் நாக்பூரே சொன்னாங்கன்னா கொஞ்சம் வந்து Video போட டிலே ஆகிடும், எடுக்கிற மாதிரி இல்லை. வேறு என்ன லோடு சொல்கிறாங்கன்னா எதுன்னு பார்க்கலாம்.